விஜா, எதுல போறோம்? ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நான் தான் உங்க ரோஜா. நீ?
நான் விஜயா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து நான் உங்களை வந்து வீடியோவில் வந்து பார்க்குறேன். ஆமாம், இப்போ வந்து அக்காலாம் ஊரில் வந்து வந்திருக்காங்க எல்லாருமே. ஸோ அந்த விளாக் வந்து போடல, டைம் இல்லை, எடிட் பண்ணவே ஆள் இல்லை. இதையே நான் தான் எடிட் பண்ணணும் போல். இப்போ நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, எங்கே போகிறோம்? பஸ் ஸ்டாண்டுக்கு போய் பேசுகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பஸ் வேறு வந்துடுச்சு. ஜெஸ்ஸி, பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எங்கே போகிறோம் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எங்கே போகிறோம் சொல்லு, நீ சொல்லு. எங்கே போகிறோம்?
தெரியலையே.
தெரியலையா?
கூப்பிட்டுருக்கா, போகிறேன் நான்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஜெசிகாக்கு வந்து காது குத்த போகிறோம். இப்போ இல்லை, அதுக்கான கோல்டு வந்து இப்போ தான் வாங்க போகிறோம். அக்கா தான் வந்து வாங்க போகிறாங்க. ஸோ இப்போ போய் எல்லாரும் செலெக்ஷன் பண்ண போகிறோம். ஜெசிகாக்கு என்ன வாங்குறதுன்னு சொல்லிட்டு தெரியல. நம்ம அங்கே போயிட்டு என்ன வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எது நல்லா இருக்கோ அது வாங்குவா அக்கா. நம்ம போய் செலெக்ஷன் பண்ண போகிறோம், ஓகேங்களா? ஸோ வாங்க, நம்ம எங்கே போய் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஜாலியாக இருக்கும். அப்படியே எனக்கு எதனா தேவைன்னாலும் விஜயா கிட்ட கேட்டு ஆட்டி போட்டுடலாம். அதனால தான் பழைய பொருள் எல்லாமே எடுத்துகிட்டு வரேன். வாங்க போயிட்டு இன்னைக்கு விஜயா கிட்ட இப்படி போகிறாளா, வரும்போது பேக் ஃபுல்லாக காலி பண்ணிட்டு கூப்பிட்டு வந்துடலாம்.
பிளெயின் தோசை நைஸா.
நைஸா 5 ரூபா இல்லை, என்னதான் பாருங்க பாருங்க. அதே இட்லியே தின்னு.
எல்லாம் என்ன பொருள் தான், எது என்ன?
ஜெசிகா போயிடுச்சு.
வலிக்காது சாமி, வலிக்காதுடி. ஆ, நல்லா இருக்குடி.
நல்லா இருக்கு. அவளை கேளு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
அதுக்குள்ளேயே வலிக்குது. காது குத்துறாளா பண்றது.
மேலே போட்டு பார்த்து.
இதுவே நல்லா இருக்கிற மாதிரி தான் இருக்குது.
எது?
ம், இது நல்லா இருக்கு. அதெல்லாம் கலந்த மாதிரி.
வா.
வாமா, வா சாமி, வீட்டுக்கு போகலாமா?
எடுத்தாச்சு. என்ன எடுத்தோம்னு சொல்லிட்டு எங்களுக்கே தெரியல. போயிட்டு வீட்டில் போயிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், என்னெல்லாம் எடுத்தோம்னு சொல்லிட்டு. ஜெசிகாக்கு வந்து நிறைய திங்ஸ்லாம் எடுத்துருக்கோம், போயிட்டு பார்க்கலாம். விஜயா, எங்கே உட்காந்துக்கிறோம்? எங்கே உட்காந்துக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ்? நாங்கள் பஸ் ஸ்டாண்டில் உட்காந்துருக்கோம் பஸ்ஸுக்காக. இங்கே பாருங்கள், எல்லாமே வாங்கியாச்சு. வெயிலில் வந்து நிறைய பர்ச்சேஸ் பண்ணலான்னு பார்த்தா முடியல.
அம்மா
வாங்கிட்டு ஜெசிகாக்கு வந்து, ஜெசிகா உனக்கு என்ன வாங்கணும்? இங்கே வா.
வாந்தி.
உனக்கு என்ன வாங்கணும்?
வாந்தி.
வாந்தி வருதா? சரி, வாந்தி வருதா? வந்தது வந்து அதான் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லிட்டு இருக்காவ. நம்ம ஜெசிகாக்கு எல்லாருக்குமே வந்து வாங்கிட்டோம். இப்போ வந்து பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணுறோம். ஜெசிகாக்கு நகை வாங்கியாச்சு. ஜெசிகா உனக்கு காதா குத்த போகிறோம்?
அதுல
காது குத்த போகிறோமா? எப்போ எப்போ எப்போமா? இப்ப இல்லம்மா, போறோம்மா, போறோம்.
போறோம். அண்ணா குடி.
விஜா, எதுல போறோம்? நாங்க வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். சரியான வெயில். இப்பதான் வந்து சாப்பிட்டோம். என்னென்ன எடுத்துட்டு வந்தோம்னு சொல்லிட்டு பாருங்க. ஜெசிகாக்கு ஜெசி யார் வாங்கி கொடுத்தா? கொலுசு யார் வாங்கி கொடுத்தா?
அம்மா.
வாங்கி கொடுத்தாளா?
ஆமா.
அக்கா வந்து ஜெசிகாக்கு வந்து கொலுசு வாங்கி கொடுத்துட்டா இல்ல. அப்புறம் வந்து என்ன வாங்கினான்னு சொல்லிட்டு நம்ம வந்து காது குத்தி ஃபங்க்ஷன் அப்போ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். என்ன வாங்கணும் உனக்கு?
Mummy mummy.
சரி, கொலுசு யார் வாங்கி கொடுத்தா?
அம்மா.
எந்த அம்மா?
சா.
விஜாவா? எனக்கு ஜெஸ்ஸி, எனக்கு
கேட்கல பத்து.
உனக்கு மட்டும் தான் வாங்கி கொடுத்தாளா? ஐயோ, எங்களுக்கு கால் காட்டு, கால் காட்டு, உன் கால் காட்டு, சரி உன் கொலுசு காட்டு.
இந்த வச்சுக்கிறேன்.
ஏய்.
நான் போகிறேன்.
எங்களுக்கும் வந்து வெள்ளி பொருட்கள்லாம் வந்து வாங்கியிருக்கோம். வாங்க போயிட்டு நம்ம எடுத்து வந்து பார்க்கலாம்.
இது என்னதுப்பா?
விளக்கு.
விளக்கு கொடுத்துருக்காங்க, சூப்பரா இருக்கு. இது
இது மெட்டி. இது உனக்கு, இது அம்மாவுக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஜெசிகாக்கு வந்து கொலுசு எடுத்தாச்சு, எங்களுக்கு வந்து மெட்டி எல்லாம் எடுத்தாச்சு. காது குத்திக்குன்னு சொல்லிட்டு போனது அதை மட்டும் உங்ககிட்ட நாங்கள் காட்டல. அது வந்து சர்ப்ரைஸாக வந்து காது குத்திக்கு வந்து பார்க்கலாம் என்ன எடுத்திருக்கோம்னு சொல்லிட்டு. செலெக்ஷன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க. ஜெசிமா மெட்டி கொடுக்க மாட்றா ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு மெட்டி போலான்னு பார்த்தா தர மாட்டேங்கிறா. கடைக்கு வந்து போயிட்டு வந்தாச்சு. ஜெசிகா காது குத்திக்காக பர்ச்சேஸ் எல்லாமே பண்ணியாச்சு. ட்ரெஸ் எல்லாமே அக்கா அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. எல்லாருமே வந்து காது குத்தி எப்போ போடுறதுக்காக ட்ரெஸ் வந்து ஏற்கனவே சடனாக எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
மாலை பஸ்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அப்படியே பக்கத்தில் இதுக்கு ரிலேட்டடாக கமெண்ட் பண்ணுங்க. டாடா, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா பாய். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் அடுத்த வீடியோ எல்லாமே வரும். டாடா பாய்.